தொடர் உயிர் பலி வாங்கும் பாழடைந்த ஆங்கிலேயர்கள் காலத்தில் கட்டப்பட்டு சிதிலமடைந்து கிடக்கும் ஆற்றுப்பாலத்தை இடித்து அகற்ற வேண்டுமென கிராம மக்கள் பலமுறை கோரிக்கை. தொடர் உயிர் பலி ஏற்படும் நிலையில் இடித்து அகற்ற நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் பொதுமக்கள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அடுத்த அரசம்பட்டி அருகே உள்ள மஞ்சமேடு தென்பெண்ணை ஆற்றின் கரையோரத்தில் புகழ்பெற்ற ஸ்ரீ மாதேஸ்வரன் கோவில் அமைந்துள்ளது. இந்த தென்பெண்ணை ஆற்றில் குளித்துவிட்டு கோவிலில் ஈர துணியில் கடவுளை வலம் வந்தால் நன்மை நடைபெறும் என்று இந்த கோவிலில் வழிபட இப்பகுதியைச் சுற்றியுள்ள கிராமங்கள் மட்டுமல்லாமல் திருப்பத்தூர், மத்தூர், கிருஷ்ணகிரி, அரூர், ஊத்தங்கரை, அரூர், கம்பைநல்லூர் ஆகிய பகுதிகளில் இருந்து இக்கோவிலுக்கு நாள்தோறும் 1000த்திற்கும் அதிகமான பொதுமக்கள் இந்த ஆற்றில் குளித்து சாமியை தரிசனம் செய்ய வந்து செல்கின்றனர். மேலும் முக்கிய நாட்களில் இறந்தவர்களுக்கு திதி கொடுத்தல் மற்றும் ஈமச்சடங்கு செய்ய ஏராளமானோர் வந்து செல்கின்றனர். அதேபோல ஞாயிற்றுக்கிழமைகளில் வெளியூர்களில் இருந்து வரும் பொதுமக்கள், கல்லூரி பள்ளி மாணவர்கள் இந்த ஆற்றில் சுற்றுலா தலம் போல் படையெடுத்து வந்து ஆற்றில் குளிப்பதும் இங்கு விற்கப்படும் மீன்கள் விரும்பி சாப்பிடவும் வந்து செல்கின்றனர். இதனை மினி ஒகேனக்கல் என்று அழைக்கப்படும் நிலையில் தண்ணீரில் குளிக்க வரும் பொதுமக்கள் ஆற்றில் உள்ள ஆங்கிலேயர் காலத்து பழமையான ஆற்றுப்பாலம் அருகில் தண்ணீர் பள்ளத்தில் தேங்குவதால் அங்கு குளிக்கும் பொதுமக்கள் பழுதடைந்து முற்றிலும் சேதமடைந்து பாழடைந்து கிடக்கும் இந்த ஆற்று பாலத்தின் மேலே இருந்து பள்ளத்தில் குதித்து விளையாடும் போது பாலத்தின் அடியில் உள்ள பாதையில் இடித்து விடப்பட்ட காங்கிரீட் கற்களில் சிக்கி பலர் சிக்கி இறப்பு சம்பவங்கள் அதிகம் நடைபெற்று வருகிறது. அவ்வாறு சிக்கி இறந்தவர்களின் உடல்கள் மீட்க 2-3 நாட்கள் ஆகிவிடுகிறது. மேலும் இங்கு குளிக்கும் நபர்களுக்கு அடிபட்டு காயங்களும் ஏற்படுகிறது. இந்த இடத்தில் அதிகம் விபத்து ஏற்படும் நிலையில் இந்த ஆற்று பாலத்தை இடித்து அகற்ற வேண்டுமென பொதுமக்கள், சமூக ஆர்வலர்களும் நீண்ட நாட்களாக அரசுக்கு கோரிக்கை விடுத்தும் இதுவரை இந்த ஆற்று பாலத்தை அகற்றவில்லை. தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் எல்லையில் இந்த ஆற்று பாலம் உள்ளதால் அதிகாரிகள் கண்டு கொள்ளாமல் அலட்சியம் காட்டுவதாக இப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே பல உயிர்களை உயிர் பலி வாங்க காத்து கொண்டிருக்கும் பாழடைந்த ஆற்று பாலத்தை இடித்து அகற்றி இனிவரும் காலங்களில் இந்த பாழடைந்த ஆற்று பாலத்தில் உயிரிழப்புகளை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.